ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Sharmi. Welcome to Sew with Sharmi. இன்றைக்கி ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி ப்ளவுஸ்க்கு தேவையான அளவுகள் வந்து எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த நோட்டில் நான் அளவுகள், தேவையான அளவுகள் எழுதி வச்சுருக்கேன். ஒரு டேப், ஸ்கேல், அப்புறம் சாக் பீஸ், பென் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு உயரத்தை எப்படி அளக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து மொத்த உயரம். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. எடுத்து அதோட பின்பக்கத்தில் கீழே நம்ம ஷோல்டருக்கு நேராக டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா, அதையும் ஷோல்டரோட சென்டரையும் மடித்து பிடிச்சிக்கோங்க. ரொம்ப இழுத்து பிடிக்காமல் மீடியமாக கொஞ்சம் இழுத்து பிடிச்சி டேப் வச்சு அளக்கணும். இப்போ நான் டேப் வச்சு அளக்கிறேன். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் இழுத்து பிடிக்கும்போது 13.75 இருக்குது. இப்போ நம்ம அதை ரவுண்டாக 14 அப்படின்னு எடுத்துப்போம். அது போக நம்ம வந்து மேலே ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச்சு உள்ளே தைக்கிறதுக்கும் கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச், மொத்தமாக 2 இன்ச் நம்ம கூட்டிக்குவோம். 14 + 2 இன்ச் = 16 இன்ச் நம்ம வந்து முழு உயரம் எடுத்துக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ நம்ம சுற்றளவு எடுக்க போகிறோம். சுற்றளவு எடுக்கிறதுக்கு நம்ம அந்த கொக்கி தைச்சிருக்கிற பக்கத்தில் எடுத்துக்கணும். முன் பக்கத்தில் கொக்கி தைச்சிருக்கிற பக்கத்துக்கும் அக்குளுக்கும் இழுத்து பிடிச்சி உள்பக்கம் இருந்து எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா அளவு விட தேவையில்லை. இப்போ நம்ம வெளிப்பக்கம் தான் எடுக்க போகிறோம். பாருங்க, கொக்கி தைச்சிருக்கிற அந்த ஃப்ரண்ட்டு மேலே இருந்து கழுத்துக்கு பக்கத்தில் இருந்து அக்குள் வரைக்கும் எடுக்கிறோம். எடுக்கும்போது இந்த ப்ளவுஸில் 9.25 இன்ச் இருக்குது. இதுலேயும் நம்ம உள்ள தையல் விடுறதுக்காக ஒரு 2 இன்ச் கூட்டிப்போம். 9 இன்ச் ப்ளஸ் 2 இன்ச் கூட்டி 11 இன்ச். இது வந்து சுற்றளவு. இதோட 4 மடங்கு தான் ப்ளவுஸோட ஃபுல் சுற்றளவு. நம்ம வந்து 4ஆக மடித்து தானே துணியை வெட்டுவோம், அதனால ஒரு பகுதியோட சுற்றளவு மட்டும் நம்ம எடுத்திருக்கோம் 9 இன்ச். இப்போ நெக்ஸ்ட்டு ப்ளவுஸை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ப்ளவுஸோட நெக் வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து முன்னாடி வரணும், அந்த மாதிரி ப்ளவுஸை மடிச்சுக்கோங்க, சைட்ஸ் ரெண்டையும் சேர்த்து. அப்போ தான் நம்ம ஃப்ரண்ட் நெக் பேக் நெக் ரெண்டும் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கழுத்து சுற்றளவு எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்படி வச்சுட்டு ஸ்கேலை வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. நெக்லேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி. இந்த ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அதுதான் கழுத்து சுற்றளவு. 2.5 இன்ச் இருக்குது. இதில் நம்ம வந்து ஸ்டிச்சஸ்க்காக அளவு இந்த இடத்துல நம்ம விட தேவையில்லை, அது நம்ம ஷோல்டரில் விட்டுக்கலாம். இப்போ இந்த 2.5 இன்ச்சை நம்ம அப்படியே எழுதிக்கலாம். கழுத்து சுற்றளவு 2.5 இன்ச். அடுத்து ஷோல்டர் அளக்க போகிறோம். நம்ம ஷோல்டர் வந்து அந்த கழுத்து சுற்றளவுக்கு அடுத்து கையோட இது வர்ற வரைக்கும் கை ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து இந்த பக்கம் ஷோல்டர் முடிகிறது வரைக்கும் அளந்து பார்க்குறோம். 2 இன்ச் இருக்குது. நம்ம இந்த பக்கம் கழுத்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, ஷோல்டர் மடித்து அந்த பக்கம் கையை மடித்து தைக்கிறதுக்கு அரை இன்ச், மொத்தத்தில் 1 இன்ச் விட்டு நம்ம 2 இன்ச் ப்ளஸ் 1 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ஷோல்டரோட அளவு. நான் தப்பாக முன்கழுத்து உயரத்தில் எழுதியிருக்கேன். ஷோல்டரோட அளவு இது. ஓகேங்களா? அது நான் சரி பண்ணிக்கிறேன். ஷோல்டரோட அளவு 2 இன்ச் ப்ளஸ் 1 இன்ச் ஈக்குவல் டு 3 inch. இப்போ நம்ம முன் கழுத்து உயரம் எப்படி அளக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு கிளையாக கொக்கி இருக்கிற பக்கம் தான் முன் பக்கம், அது இருக்கிறது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஸ்கேல் வச்சுக்கோங்க. இப்படி ஸ்கேல் வச்சுக்கிட்டிங்கன்னா மேலே ஷோல்டர்லேருந்து கீழே அது வரைக்கும் இருக்கிற உயரம் வந்து நீங்கள் வேணால் ஒரு சாக் பீஸ் வச்சு ஒரு கோடு கூட போட்டுக்கோங்க. ஸ்கேல் வச்சு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறமா அளந்து பாருங்கள். மேலே ஷோல்டர்லேருந்து கீழே அந்த ஸ்கேல் வரைக்கும் இருக்கிற இடம் பார்த்தோன்னா 5 இன்ச் வருது. இப்போ முன்கழுத்து உயரம் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். 4.5 இன்ச் நம்ம எதுக்கு மார்க் பண்ணுறோன்னா, நம்ம திரும்ப மடித்து தைக்கும் போது ஒரு அரை இன்ச் நம்ம மடித்து தைப்போம். அப்போ அது வந்து 5 இன்ச் உயரம் ஆகிடும். இப்போ நம்ம பின் கழுத்து உயரம் அளக்க போகிறோம். முன் கழுத்தை தூக்கி விட்டுட்டு பின் கழுத்து எங்கே முடியுதோ அந்த இடத்துக்கு நேராக ஸ்கேல் வச்சுக்கோங்க. இப்போவும் நீங்கள் சாக் பீஸ் வச்சு கோடு போட்டுக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து பின் கழுத்து எங்கே வரைக்கும் இருக்கோ அந்த அளவு உயரத்தை அளந்துக்கோங்க. இதில் 5.5 இன்ச் இருக்குது. முன்னாடி பக்கத்துக்கு நம்ம செஞ்ச மாதிரியே தான். மடித்து தைக்கும்போது நமக்கு எப்படியும் அரை இன்ச்சுக்கு மேலே குறையும். ஸோ நம்ம இப்போவே அதை வந்து குறைச்சி வெட்டிக்கிறோம். 5 இன்ச் நம்ம 5 இன்ச்சுக்கு நம்ம எடுத்தோம்னா அரை இன்ச் மடித்து தைக்கும் போது 5.5 ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட்டு கை வளைவு, கை உயரம், கை சுற்றளவு, இந்த 3 அளவையும் நம்ம அளக்க போகிறோம். பாருங்கள், இதுதான் கை வளைவு. அங்கேருந்து ஷோல்டர்லேருந்து நம்ம துணியோட ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, பாடி பார்ட்டோட ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுதான் கை வளைவு. அதுக்கும் நம்ம அந்த கழுத்துக்கு அளந்த மாதிரியே தான். அக்குள்ளேருந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்கேல் வச்சுக்கோங்க. மேலே ஷோல்டர்லேருந்து அது வரைக்கும் எவ்வளோ லென்த் இருக்குன்னு பார்க்கணும். நம்ம ப்ளவுஸுக்கு துணியில் வெட்டும்போது ஒரு பாக்ஸ் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பாக்ஸுக்கு எவ்வளோ உயரம் இருக்குமோ அந்த லென்த்தை நம்ம அளக்குறோம். இங்கே ரொம்ப இறக்கி நீங்கள் வந்து அளந்துடக்கூடாது. அளக்கிற அளவை விட கொஞ்சம் குறைச்சே நீங்கள் வந்து வெட்டிக்கோங்க. அப்புறம் தேவைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் வெட்டிக்கலாம். ஸோ நம்ம அந்த அளவை மட்டும் மார்க் பண்ணுவோம். 5.5 இன்ச். இதுக்கும் அதிகமாக வந்து நம்ம வெட்டக்கூடாது, அது ரொம்ப பெருசாக வந்துடும், கை அப்புறம் தொலை தொலைன்னு வந்துடும். இப்போ கை உயரம் நம்ம ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து நீளம், கை நீளம் எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுலேருந்து இது வர அளந்துக்கோங்க. 7 இன்ச் வருது. அரை இன்ச் நம்ம வந்து உள்ளே தைக்கிறதுக்கு தேவைப்படும், இந்த பக்கம் மடிக்கிறதுக்கும் தேவைப்படும். ஸோ 7.5 இன்ச் குறிச்சிக்கோங்க. இதுவே உங்களுக்கு அந்த பக்கம் கரை பகுதியாக இல்லாமல் சாதாரண துணியாக இருந்ததுன்னா மடித்து தைக்கிறதுக்கு தேவைப்படும். ஸோ நீங்கள் இன்னொரு அரை இன்ச்சோ 1 இன்ச்சோ கூட்டி நீங்கள் அளவெடுத்துக்கணும். இதில் வந்து கரைப்பாகம் இருக்கிறனால நம்ம விட்டுட்டோம். அடுத்து கையோட சுற்றளவு 6.5 இன்ச் இருக்குது. நம்ம உள்ள நிறையவே மடித்து தைப்போம், கைக்கு நிறைய தையல் விடுறதுக்காக மடித்து தைப்போம். ஸோ அதுக்கும் சேர்த்து அளவு கூட்டி எடுத்துக்கணும். நம்ம துணியை ரெண்டாக மடித்து போட்டு தான் வெட்டுவோம். ஸோ ஒரு பக்கம் மட்டும் நம்ம எடுத்தால் போதும். 1 இன்ச் கூட்டியிருக்கேன், 7.5 இன்ச் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் குக்கி இருக்கிற பக்கமாக எடுத்து பட்டியோட அளவு வந்து நம்ம அளந்துக்க போகிறோம். பட்டியோட சுற்றளவு நம்ம சாதாரண சுற்றளவு எடுத்தது வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும், ஏன்னா அந்த அக்குள் பகுதியில் இது கொஞ்சம் ஒடுங்கி வரும். பாருங்கள், 1 இன்ச் கம்மியாக இருக்குது. 8 இன்ச் பட்டி உயரம், சாரி பட்டி சுற்றளவு. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச் கூட்டிக்கலாம், 9 இன்ச் பட்டி சுற்றளவு. இப்போ உயரம் பார்த்துக்கலாம்.
இந்த பக்கம் தான் பட்டி இருக்கிறதுலையே உயரமாக இருக்கும். அந்த பக்கம் சின்ன கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஏன்னா நம்ம ஒரு அரை இன்ச் குறைச்சிருவோம். பாருங்கள், உயரம் வந்து 2.5 இன்ச் இருக்குது. நம்ம கீழேயும் மடித்து தைக்கணும், மேலேயும் ஒரு அரை இன்ச் தையலில் உள்ளே போயிடும். ஸோ 1 இன்ச் கிட்ட நம்ம கூட்ட வேண்டியிருக்கும். 2.5 இன்ச் ப்ளஸ் 1 இன்ச் ஈக்குவல் to 3.5 inch. அதை ரவுண்ட் பண்ணிக்குவோம், 4 இன்ச் ஆக்கிரும். ஓகே, அந்த வளைவு வரைகிறது எல்லாத்தையும் நம்ம வந்து துணி கட் பண்ணும்போது எப்படி வரைகிறதுன்னு நான் சொல்லித்தரேன். நெக்ஸ்ட்டு இப்போ மிச்சம் இருக்கிற ஒரே அளவு முன்பக்க உயரம். பட்டிக்கு மேலே நமக்கு வந்து அந்த உயரம் தெரியணும் இல்லையா, அதுக்காக முதல்ல நம்ம அந்த கீழே பட்டி டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த டாட் வரைக்கும் இருக்கிற அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே உள்ள அளவு எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். இப்போ பார்க்கலாம், ஷோல்டர்லேருந்து இந்த பட்டி டார்ட்டு சென்டரில் பிடிச்சிருப்போம் இல்லையா, அந்த டார்ட் வரைக்கும் டார்ட்டை நல்லா இழுத்து பிடிச்சி எவ்வளோ தூரம் வருதுன்னு பாருங்கள். 9 இன்ச் வருது. அதிலிருந்து கீழே அதை பட்டியோடு ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அது வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 11.5 வருது. நமக்கு கீழேயும் தையலுக்கு போகும், மேலே ஷோல்ட்ரு பிடிச்சி வைக்கும் போது அதுக்கு ஒரு தையல் போகும். சேர்த்தோன்னா 1 இன்ச் சேர்த்துருக்கோம், 13 இன்ச். 13.5 முழுசாக்கி 12.5 முழுசாக்கி 13 இன்ச் ஆக்கிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லா அளவுகளும் அளந்துட்டோம். உங்கள் எழுதி வச்சாச்சு. 12 அளவுகள் மொத்தம் வந்திருக்கு. இவ்வளோ அளவு இருந்ததுன்னா ஈஸியாக நம்ம வந்து துணியில் மார்க் பண்ணி கட் பண்ணிடலாம். துணியில் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். Thank you for வாட்சிங். Subscribe and support. Thank you for வாட்சிங் Sew with Sharmi.